நன்றாக என்னை பார். நான் எழுதிய தமிழ் பாட்டு குற்றமா?
ஆண்டவா, புலவரே, நீரே முக்கண் முதல்வனாயும் ஆகுக. உமது நெத்தியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அங்கம் புழுதிபட அருவாளி நெய் பூசி பங்கம் படவரண்டு கால் பரப்பி சங்கதன கீர் கீரன அறுக்கும் நக்கீரனோ எம் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன்.
சங்கருப்பதெங்க குலம், சங்கரனார் கேது குலம். சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், அறனே உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை.
நக்கீரா!